வணக்கம். கடந்த ஐந்து ஆண்டுகளாக தமிழகத்தினுடைய பட்டி தொட்டிக்கெல்லாம் ஹிந்துமுரசு போயிட்டுருக்கு. அந்த வகையில் பல பேர் நம்முடைய தொடர்ந்து நம்மை கவனிக்கக்கூடிய, நம்முடைய வீடியோக்களை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கீங்க. இந்த ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு பல்வேறு புதிய விஷயங்களை நாம் வந்து நம்முடைய வாசகர்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முயற்சி செய்கிறோம். புதிய தொடர்கள் பல ஆரம்பிக்க இருக்கின்றன. நீங்கள் தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும். உயிர் தெழுந்தார் உயிர் தெழுந்தார்னு ஒருத்தரை பற்றி உலகம் முழுக்க சொல்கிறாங்க. உலகமே அதை பற்றி ஒரு பெரிய பேச்சாக இருக்குது. இருபத்தஞ்சாம் தேதி டிசம்பர் மாதம் வந்ததுன்னா ஒரே ஆட்டம் பாட்டம், என் நடுராத்திரி கொண்டாட்டமாக இருக்கு. ஆனால் உயிர் தெழுந்தவர்கள் அந்த ஒருத்தர் தான் இருக்காரா? இந்து தர்மத்தில் உயிர் தெழுந்தவர்கள் கிடையாதா? எத்தனை பேர் உயிர் தெழுந்திருக்காங்க தெரியுமா? இது என்றைக்காவது நாம் பேசியிருக்கோமா? ஏன்னா இது ஒரு சகஜமான விஷயம். இந்து தர்மத்தில் பாடி பாடி உயிர் கொடுத்து அவர்களை எழுப்பித்தவர்கள் பல பேர் இருக்காங்க. அதையெல்லாம் நாம் பார்க்க போகிறோம் தொடராக. உயிர் தெழுந்தவர்கள் தொடர் ஹிந்துமுரசு நேயர்கள் உங்களுக்காக. வணக்கம்.